கனிந்த வாழ்வு.
இன்றைய நிகழ்ச்சியில் முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் G.SELVI அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
முதுமைங்கிறது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அது வந்து நம்ம மகிழ்ச்சியான ஒரு வரமா தான் அதை நம்ம எதிர்கொள்ளணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த முதுமைங்கிற அந்த அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கு கடவுள் வந்து வரம் கொடுக்கறது இல்ல. அப்படி இருக்கும்போது முதுமைங்கிறது ஒரு மகிழ்ச்சி தானே. அப்ப நம்ம அதை வரமா தானே பார்க்கணும். இப்போ உங்களில் சில பேர் வந்து என்னது இது, காலையில ஏஞ்சா ஒரே முட்டி வலிக்குது, உடம்புல நிறைய பாகங்கள்ல வந்து வலி இருக்கு, ஒரு ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட நாங்கள் அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும்போது எப்படி வந்து முதுமையை வந்து ஒரு மகிழ்ச்சி ஒரு வரம்னு எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு உங்களில் சில பேர் நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இது. முதுமை பருவத்துல வந்து எப்படி நம்ம மகிழ்ச்சியா எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன சின்ன டிப்ஸை பத்தியும், பிசியோதெரப்பி பயிற்சிகளை எளிமையா வீட்டில் இருந்தபடியே செய்து நம்மளுடைய மூட்டுகள், எலும்புகள், தசைகளை வந்து எப்படி வந்து வலுவா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பாக்குறது பதிவு தான் இது. முதல்ல பாத்தீங்கன்னா முதுமைங்கிறது வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களை தான் வந்து முதியவர்கள் நம்ம நாட்டுல சொல்றாங்க. ஆனா ஒரு சில மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து வயதுக்கு மேல போனாதான் முதியவர்கள்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆர்பிட்ரி ஏஜ் தான். சில பாலிசிஸ், பென்ஷன் அதுக்காக வந்து அறுபதுன்னு வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா குரோனலாஜிக்கல் ஏஜ் அப்படின்னு ஒன்று இருக்கு, பிசியலாஜிக்கல் ஏஜ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த குரோனலாஜிக்கல் ஏஜுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கால வரிசை வயது. அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து கணக்கு போட்டு ஒரு வயசு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு குரோனலாஜிக்கல் ஏஜ். இப்போ பிசியலாஜிக்கல் ஏஜ்ன்னு பாத்தீங்கன்னா உடல் இயல் வயது. இப்போ வந்து ஒரு அறுபது வயசு இருக்கிறவர் வந்து நாற்பது வயசு இருக்கிறவரோட துடிப்போட இளமையாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்காரு அப்படின்னா அவருடைய பிசியலாஜிக்கல் ஏஜ் வந்துட்டு நாற்பதுன்னு தான் சொல்றோம். ஆனா இதே அறுபது வயசு இருக்கிற ஒருத்தருடைய மூவ்மெண்ட் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாகி அவர் வந்து ஒரு வீல் சேர்ல ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை வந்து நம்ம எண்பது வயதுக்குரியவரா இருக்கிற மாதிரி தான் அவருடைய உடல், அவருடைய மூவ்மெண்ட் அதெல்லாமே இருக்கும். அப்போ வந்து அவருடைய பிசியலாஜிக்கல் ஏஜ் வந்து எண்பது வயதா நம்ம நினைக்கிறோம். அதனால நமக்கு குரோனலாஜிக் ஏஜ் என்னவா இருந்தாலும் நம்ம பிசியலாஜிக்கல் ஏஜ் படி நம்ம ரொம்ப ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் நம்மளுடைய தசைகளை வலுவா வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பவும் இளமையா இருக்கலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம பெரும் பங்கா இருக்குது முதியோர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி தான். இப்போ மூட்டு வலி வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கிட்டையும் பொதுவாக இருந்தால் கூட ரொம்ப பொதுவாக காணப்படுறது வந்து பெண்கள் கிட்ட தான். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து மாதவிடாய்னால மெனோபாஸ்னால வந்து ஈஸ்ட்ரஜன் அளவு கம்மியாகும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது வயதுகளில் அவங்க மெனோபாஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து சில சில மாறுதல்கள் எல்லாம் எலும்புகளில் ஏற்படுது. இதனால எலும்பு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து நடக்கிறதுனால அவங்களுக்கு முட்டி வலி ஏற்படுது.
இதை வந்து எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்ன பயிற்சிகள் செய்து எப்படி வந்து நம்ம நம்மளுடைய எலும்புகளையும் மூட்டுகளையும் நம்ம வலுவாக வச்சுக்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கட்டில் நம்ம காலை நீட்டி நல்லா படுத்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு துண்டை ஒன்று சுருட்டி முட்டிக்கு அடியில் வச்சு முட்டியை வந்து நல்லா அழுத்தணும். அப்படி நீங்கள் முட்டியை அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரல்கள், பாதம் எல்லாம் உங்களை பார்த்து இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு பத்து என்ற வரைக்கும் அழுத்தி வச்சுட்டு அப்புறம் லூஸாக விடலாம். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே படுத்துக்கிட்டு முட்டியை நல்லா அழுத்திட்டு காலை கொஞ்சமாக மேலே தூக்கி பத்து என்ற வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். அடுத்தது வந்து ஒரு உயரமான ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு நல்லா தொட வரைக்கும் சப்போர்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டு காலை நீட்டி பத்து என்ற வரைக்கும் வச்சிருந்துட்டு மடிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நம்ம குவாட்ரிசெப்ஸ் அப்படிங்கிற ஒரு சதை, நம்மளுடைய தொடையில முன்பக்கமாக இருக்கிற ஒரு சதையை வந்து எப்படி வந்து வலுப்படுத்துறது அப்படின்றதுக்கான பயிற்சி தான் இது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்டி கிராவிட்டி மசில். அப்படின்னா என்னன்னா, நம்ம எழுந்து நிற்கும் போது இந்த புவியீர்ப்பு சக்தியிலால் நம்ம கொலாப்ஸ் ஆகி கீழே விழாம நம்மளுடைய தசைகள் வந்து வலுவாக இருந்தால் தான் நம்மளால நடக்க முடியும். ஸோ முதியவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு கீழே விழுறது, அவங்களுடைய தசைகளெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்களால வலி இல்லாமல் இருக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில சில பயிற்சிகள் காலையே ஃபுல்லாகவே வந்து வலுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதில் ஒன்று, நீங்கள் நல்லா படுத்துக்கிட்டு, அதாவது பக்கவாட்டில் படுத்துக்கணும். ஒரு சைடில் இப்போ நீங்கள் இடது பக்கம் படுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வலது கால் மேலே இருக்கும். மேலே இருக்க காலை நேராக வச்சு மேலே தூக்கி ஒரு ஒரு இன்ச் மேலே தூக்கிட்டு பத்து எண்ட வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். இந்த மாதிரி பத்து வாட்டி பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு பக்கம் திரும்பி படுக்கும்போது இன்னொரு காலை மேலே தூக்கிட்டு பத்து எண்ட வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கிட்டு இடுப்பை மேலே தூக்கி, அது பெல்விக் பிரிட்ஜிங்னு சொல்கிறோம், இடுப்பை மேலே தூக்கி வச்சுட்டு பத்து எண்ட வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். இந்த பயிற்சிகள் எல்லாத்தையுமே பத்து பத்து வாட்டி நம்ம பண்ணலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. காலையில் எல்லா பயிற்சிகளையும் ஒரு பத்து வாட்டி, சாயங்காலம் எல்லா பயிற்சிகளையும் ஒரு பத்து வாட்டி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இதையும் தவிர்த்து இப்போ நீங்கள் சேர்ல உட்காந்துக்கிட்டு காலில் வந்து தாளம் போடுற மாதிரி, காலால் வந்து டக்கு டக்குன்னு தட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி தாளம் போடுற மாதிரி பயிற்சிகள் பண்ணலாம். கால் விரல்களை வந்து நல்லா மடக்கி, அதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு துண்டு ஒன்று விரிச்சு போட்டு அந்த துண்டால வந்து கால் விரல்களை, துண்டை வந்து கால் விரல்களால் இழுத்து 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 பண்ணீங்கன்னா பாதத்தோட அடியில வந்து சின்ன சின்ன சதைகள் எல்லாம் இருக்கு, அந்த தசைகள் எல்லாம் நல்லா வலுப்படும். இன்னும் சில பேருக்கு வந்து குதிகால் வலி, பாதம் வலி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு சப்போர்ட்டோட, இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு சேரை பிடிச்சிக்கிட்டு எல்லா எக்ஸசைஸும் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இதே சேர்ல யாரும் உட்காந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாஞ்சு விழும்போது சேரும் நம்மளோட சேர்ந்து விழுந்துடும். அதனால சேர்ல வந்து பிடிச்சி பண்ணும்போது யாராவது ஒருத்தவங்க சேர்ல உட்காந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜன்னல் கம்பியோ இல்லாட்டி ஒரு டேபிளோட முனையிலையோ பிடிச்சிட்டு நீங்கள் பயிற்சிகளெல்லாம் பண்ணலாம். விரல் நுனியோட நின்று கா ரெண்டு கால் விரலும் நுனி மட்டும் தரையில் படுற மாதிரி உங்களுடைய பின்னங்காலை தூக்கிக்கிட்டு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். அப்புறம் குதிகாலை வச்சு அழுத்திட்டு முன்னங்காலை தூக்கிக்கிட்டு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். காலுடைய அவுட்டர் பார்டர் வெளிப்பக்கம் வந்து தரையில் படுற மாதிரி வச்சு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். அதே மாதிரி உள்பக்கம் பார்டர் தரையில் படுற மாதிரி வச்சு வெளிப்பக்கத்தை தூக்கிக்கிட்டு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். நார்மலாக இது சின்னவங்களாக இருந்தாங்கன்னா நாங்கள் இதே மாதிரியே நான் பத்து ஸ்டெப்பு நடங்கன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பயிற்சிகள்லாம் முதியவர்கள் பண்ணுறதுனால நீங்கள் நடக்க வேண்டாம், ஒரே இடத்துல நின்று இந்த பயிற்சிகளெல்லாம் செஞ்சால் மட்டும் போதும். இது வந்து சில பேர்லாம் எங்கிட்ட கேட்பாங்க, எத்தனை வாட்டி வந்து நாங்கள் இந்த பயிற்சிகளெல்லாம் பண்ணணும் அப்படி, எவ்வளோ நாளைக்கு நாங்கள் பண்ணணும் அப்படின்னு. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கண்டிப்பாக பண்ணணும். எவ்வளோ நீங்கள் வந்து காலத்துக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நான் உடனே கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் எவ்வளோ நாளைக்கு பல்லு விளக்குவீங்க, எவ்வளோ நாளைக்கு குளிப்பீங்க? நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தினமும் பல்லு விளக்க போகிறோம், தினமும் குளிக்க போகிறோம். அந்த மாதிரி இந்த பயிற்சிகளையும் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம தினமும் இந்த பயிற்சிகளெல்லாம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதையும் தவிர்த்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்ன்னு சிலது சொல்லித்தரோம். என்ன அப்படின்னா, இப்போ முட்டு வலி வந்துருச்சு, இப்போ இந்த முட்டி வலிலாம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுகள்லேயே இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அறுபதுகளில் உங்களை முட்டி வந்து நல்லா வலுவாக இருக்கும். இல்லை முட்டி வலி வந்துருச்சு அப்படின்னா தரையில் வந்து சப்பளங்கால் போட்டு உட்கார்றது, இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது, அது எல்லாத்தையும் நீங்கள் முழுமையாக தவிர்த்துடணும். அடுத்தது வந்து மாடிப்படி ஏறி இறங்குறத ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ஏறலாம், நிறைய வாட்டி ஏறி ஏறி இறங்குறத பண்ணக்கூடாது. மாடிப்படி ஏறும்போது உங்களோட நல்ல கால், வலி இல்லாத காலை வச்சு வச்சு ஏறணும். இறங்கும்போது உங்களோட வலி இருக்கிற காலை வச்சு வச்சு நீங்கள் இறங்கலாம். ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா யூஷியோ முயிரா அப்படின்ற ஒருத்தர் வந்து மவுண்ட் எவரெஸ்ட்டை மூணு வாட்டி ஏறி இருக்காரு. அவர் முதல் வாட்டி ஏறும்போது அவரோட வயது வந்து எழுபது, ரெண்டாவது வாட்டி ஏறும்போது அவரோட வயது வந்து எழுபத்தைந்து, மூணாவது வாட்டி ஏறும்போது அவரோட வயது வந்து எண்பது. இப்படி வந்து அவரால் மூணு வாட்டி ஏற முடியும் அப்படின்னா ஏன் நம்மளாலையும் பயிற்சிகள் செஞ்சு நம்மளுடைய கால்களை வந்து வலுவோடு வச்சிருக்க முடியாது? அதனால உடற்பயிற்சிகளை நம்ம தினந்தோறும் பண்றதுனால நமக்கு நிறைய வலு கிடைக்கும், வலி இல்லாமலும் நம்மளால வாழ முடியும்.
இதுவரை முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். நிகழ்ச்சியில் அடுத்து முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் எம் எஸ் எம் வளவன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கங்க. குடும்பம் அப்படின்ட்டு எடுத்துட்டோம்னா அவர்களுக்கு வந்து வீடு, நிலங்கள் இருக்கும், இந்த மாதிரியான சொத்துக்கள் இருக்கும். இப்போ அந்த ஒரு முதிய வயதில் அவர்களை வந்து நீங்கள் இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுங்க, இந்த மாதிரி எழுதி கொடுங்க, அந்த மாதிரிலாம் வற்புறுத்தி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி அவர்கள் அந்த சொத்துக்களை இழக்கும்போது, ஏமாறும்போது அவர்கள் என்ன செய்யணும்? காவல்துறை அதற்கு எந்த அளவில் உதவியாக இருக்குங்க?
இப்போ வந்து இப்போது முதியோர்களுக்கென்று தனியாக சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு வழிமுறைகள் இயற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னீங்கன்னா நம்ம சென்னை மாநகர காவலை பொறுத்தவரை நாற்பத்தைந்து வழக்கறிஞர்களுடைய முகவரிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எந்தவித ஃபீஸும் இல்லாமல் அவங்களுக்கு செயல்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் சட்டம் ரெண்டாயிரத்து ஏழு முதியோர்களை பெற்றோர்களை கவனிக்க தவறிய மகன்கள் மகன்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய ஆடிஓஸ் அவங்க அந்த புலன் விசாரணை அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சமூக பாதுகாப்பு அலுவலகத்திலிருந்து இரண்டு அதிகாரிகள் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இம்மாதிரியாக முதியோர்கள் கொடுக்கும் மனுக்களை விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு மூன்று மாத சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் ஃபைனும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய அளவிலே இச்சட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இதில் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியருக்கு மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். மேலும் சொத்தை வாங்கி கொண்டு வீட்டையோ இல்லை நிலத்தையோ வாங்கிட்டு பெரியோர்களை மூத்தோர்களை அவர்கள் சரியாக கவனிக்கவில்லை என்றால் தீர்ப்பாணையங்கள் மூலியமாக அவர்களுடைய சொத்தை மீண்டும் அவர்களுக்கே மாற்றித் தருவதற்கும் அந்த ஆடிஓ மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதனால் இப்போ வந்து முதியோர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறை அணுகுனா அவர்கள் செய்யக்கூடிய அளவில் காவல்துறையின் மூலமாக அவர்களுக்கான அந்த உதவிகள் செய்யப்படும். அதே போல் மற்ற துறைகள் அல்லது வந்து என்ஜிஓக்கள் அவர்கள் மூலமாக மற்ற உதவிகளை வந்து ஒருங்கிணைத்து செய்து கொடுக்கப்படும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அதனால் இப்போ முதியோர்களுக்கு மற்ற சமூக அன்பர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடியது என்ன? முதியோர்கள் எப்படி நடந்துக்கணும், முதியோர்களை மற்றவர்கள் எப்படி நடத்தணும், இந்த மாதிரி நடத்தினா அவர்களுடைய முதுமை இனிமையாக இருக்கும், முதியோர்களுக்கு எதிரான குற்றங்கள் இதெல்லாம் வந்து குறையும் அப்படிங்கிற வகையில் நீங்கள் என்ன ஆலோசனைகள் சொல்ல விரும்புகிறீங்க?
இது ஒரு தனிப்பட்ட கருத்து. இப்பொழுது வீட்டில் இருக்கும் முதியோர்களை ஒரு மூலையில் உட்கார வச்சுறாங்க, அவர்களுக்கு உரிய கௌரவம் கொடுப்பதில்லை. ஒரு நல்லது கெட்டது நடக்குது, ஒரு விசேஷம் நடக்குதுன்னா அவர்களை அழைத்து முன்னிறுத்துங்கள். அவர்கள் இன்னும் நம் குடும்பத்தின் ஒரு அங்கம் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களை தனிமைப்படுத்தவில்லை, உங்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் எப்பொழுதும் தரப்படும் என்பதை அவர்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துங்கள். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உங்களோடு ஒன்றிணைந்து தோளோடு தோள் கொடுத்து நிற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கிறது. இன்னொன்று, உனக்கு என்னப்பா தெரியும், வயசாகி போச்சு, போய் உட்காருங்கன்னு எந்த சூழ்நிலையும் அவர்களை சொல்லாதீர்கள். அவர்கள் நம்முடைய முன்னேற்றத்திற்காக தங்களுடைய அறுபது எழுபது ஆண்டு வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நல்லது நடக்குது, ஒரு விசேஷம் நடக்குது, திருமண நிகழ்வு நடக்குது அப்படின்னா, அப்பா வாங்கப்பா நில்லுங்கப்பா, அந்த பெரியவங்களை கூப்பிட்டு தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்களா, அவ்வளோ ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். இன்னொன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் மூத்த குடிமக்கள் என்றால் தன்னுடைய பேரன் பேத்திகளுடன் பொழுதை கழிப்பதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதிலும் இல்லை. முடிஞ்சால் டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க. தாத்தா போட்டியோடு வளரும் எந்த பேரன் பேத்தியும் பாதுகாப்போடு இருக்கிறார்கள், நல்ல நிலையில் வளர்க்கப்படுகிறார்கள், நல்ல செயல்களை கற்றுக்கொள்கிறார்கள். எப்படியெல்லாம் பொதுவெளியில் நடக்க வேண்டும், எங்கேயெல்லாம் தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் பாடம் எடுத்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்போ பாட்டி வைத்தியம் நிறையா வீட்டில் மறந்து போச்சு. சின்ன தலைவலி காய்ச்சலுக்கே மருத்துவரை செல்கிறோம். சின்ன சின்ன மருத்துவ வசதிகளை அவர்கள் செய்ய காத்திருக்கிறார்கள். அதே மாதிரி அடோலசன்ஸில் இருக்கிறவங்க குழந்தைகள், அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. தாத்தா அழைச்சிட்டு போவார், பாட்டி அழைச்சிட்டு போவாங்க. உங்களுடைய வளர்சிதை மாற்றங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பக்குவமாக எடுத்துரைத்து, இந்தந்த காலகட்டங்களில் இது இப்படித்தான், இதுதான் இயற்கை, நாம் அதற்கு தயாராக வேண்டும் என்பதை மனதளவில் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து, இயற்கையின் மூலமாக வரும் இடர்பாடுகளையும் சொல்லிக் கொடுத்து, இந்த டைமில் இப்படிலாம் இருக்கும், இந்த டைமில் இப்படிலாம் இருக்கும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும் என்பதை அவர்கள் தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால், ஒரு வயதுக்கு வந்த பேரன் பேத்தினுடைய நடவடிக்கைகளை வைத்து, அவர்கள் சிரிக்கும் சிரிப்பை வைத்து, அவர்கள் தங்களுக்கு போட்டுக்கொள்ளும் மேக்கப் என்று சொல்லுமே அந்த வகைகளை வைத்து, இவள் சரியான பாதையில் செல்லவில்லை, எங்கோ தடமாறுகிறாள், இவளுடைய பேச்சும் நடவடிக்கையும் மாறுகிறது என்று எச்சரிக்கை அழைக்கக்கூடிய ஒரு காவல் மனிதர்களாக ஒவ்வொரு வீட்டிலும் தாத்தா பாட்டி இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் அவர்களை ஒதுக்காதீர்கள். அவர்கள் இருக்கும் வீடு சொர்க்கம் இருக்கும் வீடு என்பதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஸோ அதனால் இப்போது முதியவர்களை வீட்டில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்களும் சரி, சமூகத்திலும் ஒரு மதிப்பும் மரியாதையுமாக நடத்த வேண்டும். அதேபோல் இப்போ ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில் அந்த பெரியவர்கள் இருக்காங்க அப்படின்னாக்க அவர்களுடைய அனுபவ அறிவின் காரணமாக அந்த குடும்பத்திற்கு ஒரு அரணாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை இல்லைங்களா?
கண்டிப்பாக. இன்னும் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்போது ரீசன்ட் டேஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, வெக்கேஷன்ஸ், சம்மர் வெக்கேஷன் வருது, கோடை விடுமுறை. அந்த காலகட்டத்திலையும் தன்னுடைய பேரன் பெயர்த்திகளை, தன்னுடைய தாத்தா பாட்டிகளை பார்ப்பதற்கு நிறைய பேர் மறுதளித்து விடுகிறார்கள். இது அப்போதான் எக்ஸ்ட்ரா கிளாஸ்ன்னு சொல்லுவோம். பதினோரு மாதம் பத்து மாதம் படிக்காத குழந்தை இரண்டு மாதத்தில் கற்றுக்கொள்ளப்படுகிறது.
அவர்கள் தாத்தா பாட்டியிடம் சென்று சேருங்கள். அவர்களுடைய மகிழ்வு எண்ணங்கள், அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் வாழ்க்கை முறைகளை குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள். என்ன செய்ய வேண்டும், பொதுவெளியில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்பதிலிருந்து, எப்படி உடை உடுத்த வேண்டும் என்பதிலிருந்து, அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலிருந்து அவர்கள் அவர்களுக்கு கதைகளாக, பாடங்களாக, இரவு தூங்கும்போது ஒரு கதைகள் மூலியமாக அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்வது ஆழ பதிந்து விடுகிறது. ஓ, நாம் இவ்வாறு இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களை குழந்தைகள் மத்தியில் விதைப்பது தாத்தா பாட்டி. பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியாது, தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்ல முடியும். அவர்களை கிராமத்தில் விடுங்கள். சாதாரணமாக எங்கே இருந்தாலும் சரி, டவுனில் இருந்தாலும் சரி, அவங்களோடு பின்னி பழக விடுங்கள். இயற்கையோடு பேசுவார்கள், இயற்கையை ரசிக்க கற்றுக்கொள்வார்கள், மணல் வெளியில் திரிவார்கள், காடு மேடுகளில் ஓடுவார்கள். அவர்களுடைய உடல் பலப்படும், மன வளம் செழிப்பாகும். இவ்வாறு செய்யும் பட்சத்தில் இந்த ஒரு மாதம் அந்த குழந்தைகள் அந்த பெரியோர்களிடம் இருக்கும் நிலை அடுத்த பதினோரு மாதங்களுக்கு அவர்களுக்கு மனதில் பசுமரத்தாணி போல வந்து கொண்டே இருக்கும். அதை நினைத்து நினைத்து அந்த நிகழ்வுகளை அசை போட்டபடியே அவர்கள் வாழ்ந்து அந்த பதினோரு மாத காலத்தை அவர்கள் சிறப்பாக ஓட்டுவார்கள். இன்னொன்று, எல்லா சூழ்நிலைகளும், அது பண்டிகையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வசதிகளாக இருந்தாலும் சரி, குறைந்தது பிறந்த நாள் அன்று தீபாவளி, பொங்கல் அவர்களை நேரில் அழைத்து அவர்களுக்கு புத்தாடைகளை கொடுங்கள், அவர்களோடு அனுபவியுங்கள். அந்த நிகழ்வுகள் தான் உங்களை மனதார வாழ்த்தும். தமிழ் பாரம்பரியத்தின்படி கடவுளை சென்று வழிபடுவதை விட அம்மா அப்பாவை சென்று வழிபடுவது, அவர்களுடைய ஆசியை பெறுவது என்பது மிக முக்கியமானது, தலையாயது. அத்தகைய பழக்கத்தை இன்றைய பெற்றோர்கள் மேற்கொண்டாலே நம்முடைய இந்த தலைமுறையும் நம்மை பின்பற்றி நம்மை பார்த்து நடக்கிற அடுத்த தலைமுறையும் செம்மைப்படும் என்பதை இத்தருணத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
மிக்க நன்றிங்க. இது வரைக்கும் முதியோர்கள் சார்ந்து அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய குற்றங்கள், அவர்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவர்களுடைய தனித்துவம், அவர்களுடைய சிறப்பு என்ன, சமூகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குடும்ப உறுப்பினர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான பல தகவல்களை சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒன்றை சொல்லி நிறைவு செய்தால் நன்றாக இருக்கும் நினைக்கிறேன். பயன்பட்டும் வாழ், உன்னை அறிந்து உணர்ந்து கொள், அன்பை பொழி, கடவுள் உன்னில் இருப்பார்.
இதுவரை முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் எம் எஸ் எம் வளவன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்ட நிகழ்ச்சி கனிந்த வாழ்வு.